ஜெண்டர், பாலினம்ன்றது நம்ம உடம்புல ஒரு பகுதி. அதை நம்ம லைஃப்பை டிஃபைன் பண்ண விட்டுறக்கூடாது. எல்லாருக்கும் கல்வி முக்கியம். குறிப்பாக டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு ஏன் முக்கியம்? கல்வி வந்து வெறும் புக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. எப்படி ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போகிறதுக்கு, ஒரு நாடு விட்டு நாடு போகிறதுக்கு பாஸ்போர்ட் தேவையோ, அதே மாதிரி தான் கல்வி, எஜுகேஷன். நமக்கு சுயமரியாதைக்கும் நமக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுக்கும் கட்டாயமாக கல்வி தேவை. இன்னைக்கு நாலு பேர்கிட்ட கை நீட்டி காசு வாங்குறதுனால இன்னைக்கு பொழப்பு ஓடும். அதை நம்பி நாளைக்கு பொழப்பு ஓடுமா? உங்க ஃபியூச்சர், உங்க பசங்க என்ன பண்ணுவாங்க? இன்னொன்று, கல்வின்னு ஒன்று வந்துருச்சுன்னா நீங்க முடிவு பண்ணலாம் யார்கிட்ட வேலை செய்யணும், எவ்வளோ சம்பளத்துக்கு வேலை செய்யணும், எந்த ஊர்ல வேலை செய்யணும். இல்லைன்னா வாழ்க்கை உங்களை எங்க அனுப்புதோ அங்க நீங்க கைதியாகி நிற்கணும். நீங்க சரியான அறிவு, சரியான ஆற்றல், சரியான பக்குவம், சரியான பிஹேவியர், சரியான கேரக்டர் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க ஆணா பெண்ணா, திருநங்கையா திருநம்பியான்னு உலகம் பார்க்காது. நீங்க லீடர்னு முத்திர குத்தும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு லேபிள் மட்டும்தான் கிடைக்கும். இந்த வீடியோவில் emotionalintelligence மூலமா எப்படி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், திருநங்கைகள், திருநம்பிகள் வாழ்க்கையில பெரிய விஷயங்கள் சாதிக்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். நிறைய திருநங்கைகள், திருநம்பிகள் ஆல்ரெடி சாதிச்சிட்டு இருக்காங்க. அந்த